ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வாதூல குரவே நமஹ. ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்த்யாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனி. லக்ஷ்மீநாத சமாரம்பா நாதயாமுன பிரணமத்யமா அஸ்மத் ஆச்சாரிய பர்யந்தா வந்தே குரு பரம்பரா. ஸ்ரீ செண்டும் கையும் செங்கமலத்தாயார் துணை, கோலும் கையும் கோபாலனே துணை. ஸ்ரீ வித்யா ராஜகோபாலசுவாமி திருக்கூர் பங்குனி பிரம்மோற்சவ பெருவிழா. பங்குனி பிரம்மோற்சவத்தின் 13ஆம் திருநாளாக காலை வேளையில் அமைந்தருளுகிறது காளிங்க நர்த்தன சேவை. காளிங்க நர்த்தன அதி அற்புதமான வைபவம். கிருஷ்ணாவதாரத்திலே அவன் ஆடிய ஒவ்வொரு திருவிளையாடலும் வெகு வியப்புக்குரியவை எனலாம். அந்த வகையில் ஸ்ரீ கிருஷ்ண பகவான் நிகழ்த்திய லீலைகளில் 5 தலை நாகமாக விளங்கும் காளிய பாம்பின் மீது பதம் பதித்து களிநடனம் ஆடிய காட்சியை ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் போற்றித் துதித்திருக்கிறார்கள். மிக கொடுமையான விஷத்தைக் கொண்ட காளிய நாகம் யமுனா நதியிலே வசித்தது. தனக்கான உணவை மட்டும் அது புசிக்காமல் பேராசை கொண்டு அங்கிருந்த ஆயர்குல மக்களையும் ஆவினங்களையும் மற்றைய உயிர்களையும் அது உணவாக ஏற்றது. இப்படிப்பட்ட சந்தர்ப்பத்திலே அது வசிக்கக்கூடிய யமுனா நதியின் ஒரு பகுதியை காளிய மடு என்றே அனைவரும் அழைக்க, இதை உணர்ந்து கொண்ட பகவான் கிருஷ்ணன் தனது ஆயர்குலச் சிறுவர்களோடு வேண்டுமென்றே அந்த பகுதிக்குச் சென்று விளையாடினான். யசோதை தடுத்தும் கேளாமல் தனது சகாக்களை அழைத்துக் கொண்டு பூவை பந்தாக்கி வீசி விளையாடி வேண்டுமென்றே அந்த காளியன் இருந்த மடுவிற்குள்ளே அந்த பூப்பந்தை வீசிவிட எல்லோரும் பயந்து நடுங்க கிருஷ்ண பகவான் புன்முறுவல் பூத்த வண்ணம் அந்த காளிய மடுவிற்குள்ளே குதித்து உறங்கிக் கொண்டிருந்த காளிய நாகத்தின் வாலை மிதித்து அதனை தட்டி எழுப்பி யுத்தத்திற்கு அழைக்க, ஒரு சின்னஞ்சிறுவன் தன்னிடத்திலே விளையாடுகிறான் என்று நினைத்து நாகம் சீறிய பொழுதும் கண்ணபிரான் நகைக்க, இவனுக்கு சற்றும் பயம் இல்லையே என்று கோபம் கொண்ட காளியன் கண்ணனை நோக்கி ஓடி வந்து தனது வாலினால் அவனை பற்றி விழுங்க முயற்சி செய்ய, கிருஷ்ணனோ சிரித்த வண்ணம் அங்கிருந்து நகர்ந்துவிட மீண்டும் ஆக்ரோஷத்துடன் காளியன் துரத்த பகவான் அதுவரை பொறுத்திருந்த நோக்கத்தோடு சிரித்த வண்ணம் மிகவும் சிங்கார புன்னகை சிந்தி காளிய நாகத்தினுடைய வாலை பற்றி அதன் மீது ஏறி நின்று களிநடம் புரிய ஆரம்பித்தான். அதுவரை தன்னை எதிர்ப்பவன் சாதாரண சிறுவன் என்று நினைத்த காளியனுக்கு வந்திருப்பவன் பரவாசுதேவன் என்பதை உணர்ந்து கண்ணீர் உகுக்க அதனுடைய கர்வத்தை அழித்து தன் பதத்தை பதித்தானாம் பரவாசுதேவன். கருடனால் பாதிக்கப்பட்ட காளியன் கண்ணனிடத்திலே சரண்புக காளியனுடைய இரண்டு மனைவியரும் பகவானிடத்திலே விண்ணப்பம் செய்ய பகவானும் அதை ஏற்று கருடனை பற்றி இனி நீ பயப்படலாகா, என் பதமே அதற்கான குறியீடு, இனி கருடன் உன்னை ஏதும் செய்யான் என்று சொல்லி அதற்கு மற்றொரு புகலிடத்தை கொடுத்து, காளியனே அங்கு சென்று நீ வாழ்க, எம் ஆயர்குல மக்களை எந்த அபசாரத்திற்கும் நீ செய்ய புரியலாகா என்று சொல்லிவிட உடனடியாக பகவானை வந்தனம் செய்து யமுனை நதியிலிருந்து சற்றே நகர்ந்து போய் மற்றொரு பகுதிக்குள்ளே நுழைந்தான் காளியன் நல்லவனாக. எனவே ஒரு தீய எண்ணம் படைத்த பாம்பை கூட நல்லெண்ணம் வருவதற்காக அது செய்த குற்றத்தை அவனது அகம்பாவத்தை அடக்கி ஸ்ரீமன் நாராயண சரணௌ சரணம் பிரபத்யே ஸ்ரீமதே நாராயணாய நமஹா என்று அவன் சரணாகதி அடையும் வகையிலே சொல்லி கொடிய விஷம் கொண்ட நாகத்தின் வாலை ஒரு கையால் நவநீதமான வெண்ணையை மறுகையால் பற்றி அவன் நிற்கும் அழகை கோபிலாதி முனிகளும் கண்டார்கள். நாமும் கண்டோம் பங்குனி பிரம்மோற்சவத்திலே. இதை கண்டவர்களுக்கு நாக சர்ப்ப தோஷங்கள் நீங்கும் என்பது பெரியோர் வாக்கு.